அறநெறியின் இனிய நண்பர்களே, வியாழக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு நிதர்சனம். நமது வாழ்க்கையில் நடக்கும் நிதர்சனங்களை நாம் ஏற்றுக்கொண்டும் அதன் மூலமாக கிடைக்கும் அனுபவங்களினால் நாம் நல்ல முறையில் செயல்பட்டும் வாழ முயல வேண்டும். வாழ்க்கையில் எதுவும் இல்லாதவருக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயம்தான். எல்லாம் இருப்பவருக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியம்தான். இது அனைவரது வாழ்வின் நிதர்சனம். பணக்காரர்கள் வீட்டுப்படியை மிதிக்காதீர்கள், அங்கே அவமானம் காத்திருக்கிறது. அழகான உருவத்தை பார்த்து ஏங்காதீர்கள், ஆணவம் அங்கே தலைதூக்கி நிற்கிறது. அக்னியானது பொருளைத்தான் எரிக்கும், ஆனால் ஆணவமானது அனைத்தையும் எரிக்கும். வலையில் விழுந்த மீன் தப்பினாலும் தப்பும், ஆனால் கவலையில் விழுந்த மனிதன் தப்பவே முடியாது. முட்டாளை கூட திருத்தி விடலாம், ஆனால் மூர்க்கரை திருத்தவே முடியாது. இவை அனைத்தும் வாழ்வில் நிதர்சனம். இதனை உணர்ந்து செயல்படுவோம், வாழ்வில் வெல்வோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.